இந்த வீடியோ எவ்வளோ வேகமாக ஓடுதோ அதை விட 10 மடங்கு வேகமாக நம்மளோட கால் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் இதே டைமிங்கில் தீபாவளி வரப்போகுது. ஸோ சில டெய்லர்ஸ்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே கட கட கடன்னு ஓட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு சில டெய்லர்ஸ் வந்து 2 வாரத்துக்கு முன்னாடி, அதுவும் ரொம்ப நெருக்கடியாக இருக்கிறது லாஸ்ட் 1 வீக் தான். இந்த லாஸ்ட் 1 வீக்கில் நமக்கு சரியாக சோறு தண்ணி இருக்காது, தூக்கம் இருக்காது. இருந்தாலும் ஏதோ ஒரு திருவிழா மாதிரி இந்த நாட்கள்லாம் போயிட்டே இருக்கும். கஸ்டமர்ஸ்க்கு கூட ஒரு நாள் தான் தீபாவளி அப்படின்றது. ஆனால் டெய்லர்ஸ் ஆகிய நமக்கு தீபாவளி வந்துட்டாலே வந்துட்டாலே இல்லை, வரப்போகுது வரப்போகுது வரப்போகுதுன்னு அவங்க சொல்கிறாங்களே இல்லையோ, நம்ம சொல்லி சொல்லி ஒரு ஒரு கஸ்டமருக்காக முடிக்கிறது தான் வேலையாக இருக்கும். மற்ற டைமிங்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நம்மளை டீலில் விட்டுருவாங்க. ஆனால் இந்த டைம் தீபாவளி நெருங்க நெருங்க தான் நம்ம கஸ்டமரை வந்து டீலில் விடுவோம். ஏன்னா நிறைய குமிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், கஸ்டமர் கிட்ட இல்லை இல்லை எனக்கு வந்து நிறைய ஸ்டிச் பண்ண வேண்டியிருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கொஞ்சமாக பிகு பண்ணுவோம். இருந்தாலும் நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம், அது வேறு விஷயம். Okay, thank you.